சிங்கப்பூர்ல இருக்கிற திறமையான தமிழ் இளையோரோட கதைகள் இனிமேல் தொலைஞ்சு போகாது. ஏன்னா அவங்களோட சாதனைகளை பாதுகாத்து உலகத்துக்கே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு புது டிஜிட்டல் முயற்சி எடுத்திருக்காங்க. வாங்க, இந்த சூப்பரான விஷயத்தை பத்தி நாம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த அருமையான முன்னெடுப்பை செஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் தான். இதுக்கு முன்னாடி இவங்க சில வெற்றி கதைகளை ஒரு புத்தகமா வெளியிட்டாங்க. இப்போ அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அதாவது ஒரு டிஜிட்டல் தளத்துக்கு மாத்தி இந்த கதைகளை உலகத்துல இருக்கிற எல்லார்கிட்டயும் கொண்டு சேர்க்கணுங்கிறது தான் அவங்களோட நோக்கம். இங்க ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். அது என்னன்னா, அவங்க பயன்படுத்துற வார்த்தை. நாம பொதுவா இளைஞர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா இவங்க பாருங்க, இளையர் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுவே காட்டுது இந்த முயற்சியோட ஆரம்பத்துல இருந்தே அவங்க எவ்வளோ ஆழமா நம்ம கலாச்சாரத்தை பத்தி யோசிச்சு செயல்படுறாங்கன்னு. அப்போ இந்த டிஜிட்டல் ஆவண காப்பகம்னா என்ன? இது எப்படி வேலை செய்யுது? இத சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் தான் உருவாக்கி இருக்காங்க. இது ஒரு சாதாரண வெப்சைட் மாதிரி இல்ல. ஒரு இன்டராக்டிவ் அனுபவத்துக்காக கூகுள் நோட்புக் எல்எம் அப்படிங்கிற டெக்னாலஜியை யூஸ் பண்ணிருக்காங்க. இதோட முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? அந்த புத்தகம் கையில இல்லாதவங்க கூட இந்த இன்ஸ்பைரிங்கான கதைகளை ரொம்ப ஈஸியா படிக்கணும், இந்த சாதனையாளர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர்றதுதான். ஓகே, இப்ப நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடுச்சு. ஒரு டிஜிட்டல் ஆவண காப்பகம் இருக்கு, அதுல உத்வேகம் தர்ற மாதிரி நிறைய கதைகள் இருக்குன்னு. ஆனா அப்படி ஒரு கதை நிஜத்துல எப்படி இருக்கும்? வெறும் வார்த்தைகளா இருக்குமா? இல்ல. வாங்க, ஒரு நிஜமான உதாரணத்தை எடுத்து பார்த்து இந்த ஆவண காப்பகத்தோட ஆன்மா என்னன்னு நாம புரிஞ்சுக்கலாம். இந்த ஆவண காப்பகம் எந்த மாதிரி திறமைகளை வெளியுலகுக்கு காட்ட நினைக்குதுங்கிறதுக்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு தான் நெ ரெமிலா. இவங்களோட கதை அர்ப்பணிப்புன்னா என்ன, திறமைனா என்னங்கிறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான உதாரணமா இருக்கு. ரெமிலாவை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் பார்க்கலாம். இவங்க இன்னும் ஒரு மாணவி தான். ஆனா அவங்களோட பங்களிப்பை பாருங்க. சமூக பணி, கலை, இலக்கியம்னு பல துறைகள்ல இருக்கு. இவங்க பொழுதுபோக்குகள் கூட எவ்வளவு ஆழமா இருக்கு பாருங்க. கவிதை, கதை எழுதுறது, இசை, மொழிபெயர்ப்புன்னு. இதுவே அவங்க எவ்வளவு ஒரு மல்டி டேலண்டட் பர்சன் நமக்கு காட்டுது இல்லையா?
சரி, இப்ப வாங்க ரெமிலாவோட கல உலகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம். அவங்களோட திறமைகளும் சாதனைகளும் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா நிஜமாவே நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
இவங்களை என்னென்ன சொல்றது? எழுத்தாளர், கவிஞர், மியூசிஷியன், பேச்சாளர், பாடகர். அப்பா, இத்தனை முகங்கள் இவங்களுக்கு. சொல்லப்போனா நாம பார்க்க போறதுக்கு இது ஒரு சின்ன டீசர் மாதிரி தான்.
அவங்களோட சாதனைகள் பட்டியலை ஒரு தடவை பாருங்க. சும்மா இல்ல, தேசிய அளவிலான கவிதை போட்டி, சிங்கப்பூர் கவிமாலை போட்டி, சொற்களம் பட்டிமன்றம், பேச்சு போட்டின்னு எல்லாத்துலயும் முதல் பரிசு, வெற்றி இப்படி வாங்கி குவிச்சிருக்காங்க. இதுவே அவங்களோட மொழி ஆளுமைக்கு ஒரு பெரிய ஆதாரம்.
அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ரெமிலா வெறும் எழுத்து பேச்சுல மட்டும் கில்லி இல்ல, இசையிலயும் அவங்க ஒரு புலி. ஒரே நேரத்துல இலக்கியம், இசைன்னு ரெண்டு பெரிய துறைகள்ல இவ்ளோ திறமையா இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப அபூர்வமான விஷயம்.
குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் அவங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான வருஷம். ஏன்னா அவங்க எழுதின ஒரு பாட்டு தமிழ் மொழி விழாவோட அதிகாரப்பூர்வ பாடலா செலக்ட் ஆச்சு. அது மட்டும் இல்ல, மீடியா கார்ப் வசந்தம் சேனல்லையும் ஒளிபரப்புனாங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரம்.
அவங்களோட இசைத்திறமைங்கிறது ஒரே நாள்ல வந்ததில்ல. அதுக்கு பின்னாடி பல வருஷம் உழைப்பு இருக்கு. புல்லாங்குழல், யூஃபோனியம் மாதிரியான கருவியில வாசிக்கிறதோட சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்தே பேண்ட், குயர்னு எல்லாத்துலயும் ரொம்ப ஆக்டிவா இருந்திருக்காங்க. அப்பவே இதுக்கு ஒரு வலுவான அடித்தளம் போட்டிருக்காங்க.
இதுவரைக்கும் நாம ரெமிலாவோட தனிப்பட்ட சாதனைகளை பத்தி பார்த்தோம். ஆனா ஒருத்தரோட திறமை அவங்களுக்கு மட்டும் பயன்பட்டா போதுமா? ரெமிலா இந்த திறமைகளை எப்படி சமுதாயத்துக்கு பயன்படுற மாதிரி மாத்துறாங்கன்னு இப்போ பார்க்கலாம். இதுதான் அவங்க கதையோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
இங்க பாருங்க, அவங்க பாதை எவ்ளோ தெளிவா இருக்குன்னு. முதல்ல தன்னோட கலை திறமைகளை நல்லா மெருகேத்திக்கிறாங்க. அப்புறம் தமிழ் முரசு மாதிரி பத்திரிகைகள்ல எழுதி பங்களிக்கிறாங்க. அதோட நிக்காம சமூக திட்டங்கள்லயும் ஈடுபடுறாங்க. இதுக்கெல்லாம் மேல தலைமை பொறுப்புகளை எடுத்துக்கிட்டு மத்த இளையர்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. அப்போ ரெமிலா செய்யற இந்த எல்லா வேலைகளுக்கும் பின்னாடி ஒரு பொதுவான நோக்கம் இருக்கு. அது என்னன்னா, நம்ம தமிழ் மொழி, இலக்கியம், கலைகள் இது எல்லாம் பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறைக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆழமான அர்ப்பணிப்பு தான்.
சரி, இப்போ ரெமிலாவோட கதையிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப போவோம். இந்த டிஜிட்டல் ஆவண காப்பகம் எதுக்கு இவ்ளோ முக்கியம்? ஒரே ஒருத்தரோட கதைக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்?
நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு தனி மனுஷனோட திறமையும் அவங்களோட உழைப்பும் ஒரு முழு சமுதாயத்தோட எதிர்காலத்தையே மாத்தி அமைக்க முடியுமா? இதுக்கு பதில் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பதில் நாம நினைக்கிறதோட ரொம்ப ஆழமானது.
கண்டிப்பா முடியும். எப்படின்னா, ரெமிலா மாதிரி ஆளுங்களோட கதைகளை நாம பத்திரப்படுத்தும் போது நம்ம வெறும் கதைகளை மட்டும் சேமிக்கல, நம்ம பாரம்பரியத்தை பாதுகாக்கிறோம், நம்ம கலாச்சாரத்தை பத்தின ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குறோம். எல்லாத்துக்கும் மேல அடுத்து வர தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியா, ஒரு பெரிய உந்து சக்தியா இவங்கள முன்னிறுத்துறோம்.
கடைசியா நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தையும் ஒரே ஒரு பழமொழியில சுருக்கமா சொல்லிடலாம். திறமை தலைமைக்கு வழிகாட்டும். ரெமிலாவோட பயணமும் சரி, இந்த டிஜிட்டல் ஆவண காப்பகத்தோட நோக்கமும் சரி, ரெண்டுமே நமக்கு இந்த ஒரு விஷயத்தை தான் ஆணித்தரமா சொல்லுது. இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி.